எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eighteen Hindi. So இந்த வீடியோவில் நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி எபிசோடு வந்து ரிவ்யூ ஸோ பார்க்குற வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக நம்ம ரிவ்யூ பண்ணலாம். ஸோ ஏதாவது தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பட் ஸ்ருதிகாவுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா பிக் பாஸ் கேம் பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி போகுது இந்த கேமோட டைமென்ஷன் அப்படின்றத பொறுத்து என்னுடைய புரிதலில் தான் இந்த ரிவ்யூ இருக்குமே தவிர ஸ்ருதிகா நல்லா பண்ண நல்லா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். இன்றைக்கி நாமினேஷன்ஸ் வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப், ஒரு லைக்கை போட்டுருங்க மறந்துடாமல், சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்ருதிகா அர்ஜுன் அவர்களுடைய ப்ளே இப்போ மாறிடுச்சு கம்ப்ளீட்டாக அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லியிருந்தோம். பட் இப்போ ரொம்ப தெளிவாக ஒரு முடிவை வந்து அவங்க எடுத்துட்டாங்க. டு இப்படி இருக்கணும் இல்லை அப்படி இருக்கணும், ரெண்டு சைடும் மாற்றி குத்தக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமாயிட்டாங்க. அட் the same time ஸ்ருதிகாவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா கரனுக்கு ஷில்பாவை பற்றி இப்போ மொத்தமாக புரிய ஆரம்பிக்குது. So that she is using Karan அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ அதனால் ஸ்ருதிகாவும் கரனுக்கும் இன்னும் கொஞ்சம் நெருக்கம் அதிகமாகி சேர்ந்து ஒரு கேம் பண்ணாங்க அப்படின்னா வேறு லெவலில் அடிச்சு தூக்கலாம் ஆப்போசிட்டில். ஸோ கண்டிப்பாக டாப்பில் இருக்கலாம் அப்படிங்கிறது இப்போ க்ளீனாக வந்து புரியும் அப்படிங்கிறது ஸ்ருதிகாவுக்கு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க கேம் இன்றைக்கி ஆடினதை வச்சு நான் சொல்கிறேன் எப்படி அது ட்ராவல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நேற்று நாமினேஷன்ஸ் தான் வந்து மெயினாக நடந்தது, ஓகேங்களா? ஸோ பயங்கர உத்வேகத்துடன் நாமினேஷன்ஸ் வந்து நடந்தது. ஏழு பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. அதுலேயும் எப்படி ஸ்பெஷலாக பண்ணாங்க அப்படின்னா ரஜத் இருக்கார்ல, அவர் தான் டைம் கார்டு. ஸோ அவர்கிட்ட நீங்கள் ஃபுட்டு டேஸ்ட் பண்ண சொல்லணும். அப்படி பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு அஞ்சு பவர் உங்களுக்கு கொடுப்பாரு. அஞ்சு பேரை நீங்கள் நாமினேட் பண்ணலாம் அப்படின்ற பவர். ஸோ நிறைய பேருக்கு அதை கொடுத்தாரு. ஸோ கிட்டத்தட்ட கரெக்டாக வந்து கொடுத்து செமையாக யூட்டிலைஸ் பண்ணதுக்கு பிக் பாஸ் வந்து அவரை பாராட்டினார். சூப்பராக நீ பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஏழு பேர் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க. ஸ்ருதிகா வரல. ஏன்னா அவினாஷ் ஒருத்தன் தான் ஓட்டு போட்டான், மற்ற யாருமே ஸ்ருதிகா ஓட்டு போடல அப்படிங்கிறதுனால அவங்க வந்து வரல. ஈவன் ஷில்பாவும் வந்து திடீர்னு நாமினேட் ஸ்ருதிகா அப்படிங்கிறது ஷாக்கிங். ஆனால் ஷில்பா யார் நாமினேட் பண்ணுறாங்கன்னா கரணை நாமினேட் பண்ணுறாங்க. அது ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ ரொம்ப சோகமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்பயும் ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்தது. ஸோ அதெல்லாம் நம்ம எபிசோடில் அப்படி டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஓப்பன் பண்ணால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு பாயிண்ட் ஷில்பா வந்து கரணை நாமினேட் பண்ணது தான். அது வந்து யாராலையும் ஏற்றுக்கவே முடியல, கரணாலையும் ஏற்றுக்க முடியல. ஸோ அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, அது ஒன்று. அப்புறம் நாமினேஷன்ஸ் நான் சொன்னேன் இல்லை, டிஃப்ரெண்ட்டாக ஒரு செட்டப்பு. சாராவுக்கும் டிக்விஜய்க்கும் ஒரு ஃபைட் வந்துச்சு. அது செருப்பை எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ஒரு ஃபைட் வந்து வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான், சரியா? அடுத்து வந்து ஸ்ருதிகா வந்து இன்றைக்கி இன்வால்வ் ஆகாதது ரொம்ப செம்மையாக இருந்தது. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஃபுட்டேஜுக்காக நிறைய ஃபைட்ஸில் தன்னாலேயே இன்வால்வ் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஸ்ருதிகா அதை வந்து மாற்றிருந்தாங்க. ஸோ அந்த பிளே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஓகேங்களா? ஏன்னா ஷில்பாக்கும் ரஜத்துக்கும் ஒரு சிறிய சண்டை வந்துச்சு. அப்படி இருந்தும் அவங்க போய் ஷில்பாக்காகயோ இல்லை ரஜத்துக்காகயோ போய் நிற்கலை. நல்லா கவனிங்க இங்கே, ஓகேவா? அப்புறம் நாமினேஷன்ஸில் ரஜத் வந்து உண்மையிலேயே ஷில்பாவை வந்து சாரி ஸ்ருதிகாவை இழுத்தான் ஒரு வட்டம்.
அதாவது சில்பா நீங்கள் வந்து நான் சண்டை போட்டீங்கல்ல ஸ்ருதிகா கிட்ட, அப்போ ஏன் நீங்கள் ஸ்ருதிகா நாமினேட் பண்ணலன்னு சொல்லி நாக்கப்படுங்க மாதிரி ஒரு கேள்வி கேட்டான் ஸ்ருதிகா கிட்ட. அப்பயும் போய் இவங்க போய் யாருக்கும் ஆதரவாகவும் யாருக்கு எதிராகவும் சண்டை போடல. ஸோ ஸ்ருதிகா அதை கெஸ் பண்ணிட்டாங்க, நம்ம வந்து எல்லா இடத்துலையும் ஃபுட்டேஜ் கொடுக்க வேண்டாம், அப்போ எந்த இடத்துல கொடுக்கணும் அதை வந்து back to analyse she is doing அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ வெல் பிளே. என்னை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் தப்பை வந்து உணர்ந்து திருத்திக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பிக் பாஸ் கேமுடைய ஃபார்மெட். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா வந்து ரொம்ப சீக்கிரமாக கையை எடுத்து இதை கொண்டு வரது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ I love that அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து ஷில்பா ரஜத் சண்டை மெயினாக எதனால் இருந்துச்சு அப்படின்னா இந்த நாமினேஷன்ஸ் பற்றி தான் வந்து இருந்தது. ஷில்பா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கிறப்ப ரஜத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக இந்த ஸ்ருதிகா வச்சு பேசினது, ப்ளஸ் ஷில்பாவுடைய டபுள் கேம் வந்து தோல் உரிக்கணும். அதாவது இது வரைக்கும் ரஜத் மாதிரி எவனுமே மூஞ்சில் அடித்த மாதிரி ஷில்பாவை சொன்னதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பாயிண்ட்ல வைக்கிறான். இங்கே என்ன ஆச்சரியம்னா கரண் வந்து பக்கத்தில் தான் இருக்காரு. பட் ஆனால் கரண் போய் கண்டுக்கல ஷில்பாவை. ஏன்னா ஷில்பா அவங்க நாமினேட் பண்ணிட்டாங்க, கரண் நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் போய் கண்டுக்கல. சும் மட்டும் போனாங்க. போயிட்டு நீங்கள் பண்ணது தப்பு தான் ஷில்பா, அது நீங்கள் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்க சொல்கிற அந்த பாயிண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. சரிங்களா? இதில் என்ன ஒரு ஹைலைட்னா ஸ்ருதிகா வந்து உள்ளே போய் அவங்ககிட்ட பேசவே இல்லை. உங்களுக்கு புரியுதா? அவங்க கிட்ட போய் ஆறுதல் சொல்லி, இல்லை முந்திலாம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, போய் ஷில்பா கிட்ட நீங்கள் அழுவாதீங்க ஷில்பா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பட் இப்போ வந்து கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க. ஓகே நம்ம ஃபுட்டேஜுக்கு வரோன்றாங்க, அரசியல்வாதின்றாங்க, இதெல்லாம் நமக்கு பருப்பு வேகாது, நம்ம நம்மளுடைய ஆட்டத்தை வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான். அதுக்கேற்ற மாதிரி ஆண்டை வந்து பார்த்தீங்கன்னா வழி வந்து வச்சிட்டான். சரியா? ஸோ ஸ்ருதிகாவோட பெரிய ஆட்டம் இனிமேல் ஆரம்பிக்கும் போது அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அப்படின்னா கரண் ஷில்பாக்கு எதிராக போயிட்டு எப்படியும் ஷில்பா வந்து பார்த்தீங்கன்னா அழுது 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 அழுதே அங்கே ரத்த ஆறு மாடி காவேரி கங்கா வந்து ஓட ஆரம்பிச்சிடும். அதில் வந்து உருகிருவான்னு வைங்க. பட் அந்த ஒரு ட்ராக்ல போய் ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணி கரணை தூக்குற வழியை பார்க்கணும். அதை அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷில்பா வந்து நல்ல நடிகை அப்படிங்கிறது காட்டுறாங்க. ஏன்னா she is a well known actress அப்படிங்கிறதுனால. ஏன்னா ஸ்ருதிகா வந்து நல்ல நடிகை கிடையாது. அப்படின்னு நல்லா நடிச்சிருந்தாங்கன்னா அவங்க படம் ஓடி இருக்கும்ல. அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நடிகை அப்படின்றதுனால அவங்க வந்து பயங்கரமாக அப்படியே கண்ணீரை மல்க அப்படியே கீழே ஊற்றி கரணை வந்து கூப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. அடிச்சு ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த போர்ஷன் தான். அடுத்து யார் யாரெல்லாம் ஸ்ருதிகா நாமினேட் பண்ணுறாங்க, ஏன்னா நாமினேட் போர்ஷன் மட்டும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதில் மெயினாக வந்து ஒரு கலாய் இருந்துச்சு. சும்மா காஷிஷும் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது சும்மா வந்து கலாய்க்கிறாங்க, என்ன நீ சும்மா சைக்கிளிங் பண்ணிட்டு இருக்க, மேலே யாராவது தூக்கி போட்டு காஷிஷ் பண்ண வேண்டியதானு சொன்னோடனே அப்புறம் காஷிஷ் இங்கே வா, என் மேலே ஏறி உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது ரொம்ப ஃபன்னாக போச்சு. சரியா? காஷிஷ் இங்கே வந்தோ ஸ்ருதிகா மேலே காண்டு இருந்தாங்க. அதே மாதிரி அஞ்சு பேர் நாமினேட் பண்ணுறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாமினேஷன்ஸ்குள்ளே இருக்கிறவங்க மொத்தம் வந்து அவினாஷ், கரண், அப்புறம் வந்து சாகத், அலைஸ், அப்புறம் விவியன், டிக்விஜய், காஷிஷ், மொத்தம் ஏழு பேர். ஓகேங்களா? இதில் ஸ்ருதிகா நாமினேட் பண்ணது அவினாஷ். ஸோ அவினாஷ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவினாஷ் வந்து ஸ்ருதிகா நாமினேட் பண்ணுறான். ஒரே ஒரு ஓட்டு தான் நம்ம ஸ்ருதிகா, ஒரே ஒரு ஓட்டு தான். என்ன நாமினேட் பண்ணுறான்னா, அலைஸ் ஈஷா கூட உள்ளே போய் அவங்கள வந்து ஃபைன் டியூன் பண்ணி நான் என்னமோ அவங்களுக்கு இது பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அவங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. எப்படி ஸ்ருதிகா வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க, அவங்களுடைய கேம் அவங்க வந்து விளையாடுறதை நிப்பாட்டிட்டாங்க. ப்ளஸ் அவங்க ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஒரு கேம் ஆடணும், ஆனால் அவங்க ஆடவே இல்லை, கடைசி வரைக்கும் இந்த மாதிரி தான் வந்து ஒரு டர்ட்டி கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டான். சரி, அவங்க எக்ஸ்போஸ் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி அவினாஷ் வந்து போடுறான். இந்த சைடு வந்து ஸ்ருதிகா வந்து அவினாஷ் கொடுக்கும் பொழுது அதே மேட்டர் தான் இழுக்கிறாங்க. அந்த அவன் பயஸ்டாக இருந்தான்ல அலைஸ் ஈஷாக்கு, அதை எடுத்து தான் அவன் நாமினேட் பண்ணுறாங்க. கஷிஷை நாமினேட் பண்ணும்போது முத வந்துட்டு எனக்கு அஞ்சு நாமினேஷனில் மூணு இந்த பொம்பளைக்கே போடணும் போல இருக்குது கஷிஷுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு போடு போடுறாங்க. சரியா, இது ரெண்டு. மூணாவது வேறு யாரை போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்ருதிகா வந்து அவினாஷ் விவியன் நாமினேட் பண்ணுறாங்க. விவியனுக்கும் எனக்கும் வந்து ஒரு நல்ல டேர்ம்ஸே இல்லை முத இருந்தே அப்படின்ற மாதிரி அவனை போடுறாங்க. அவினாஷை போடுறாங்க. சரியா, ஸோ சகத்தை போடுறாங்க. சும் கூட நடந்த ஒரு சண்டை இருக்குல்ல, அதை பற்றி சகத்தை போடுறாங்க. ஈஷா வந்து சும்மா பேருக்கு போட்டு விட்டுறாங்க. ஸோ அவங்க அஞ்சு பேரை போட்டுறாங்களா, இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு அவங்களோட நாமினேஷன்ஸ். ஸோ மொத்தமாக நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுது அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒன்று பேசணும்னு நினச்சேன். அடுத்து வேறு என்ன டாபிக்னா அவ்வளோதான் கைஸ். மற்றபடி ரெண்டு சண்டை இன்றைக்கி பெரிய சண்டை, டிக் விஜய் அண்ட் சாரா. அது நமக்கு தேவையில்லாதது, அவங்க ரெண்டு பேர் போர்ஷன். ஏன்னா அது எனக்கு புரியல ஆக்சுவலாக, அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். அடுத்து வந்து ஷில்பா ரஜத் சண்டையில் தான் ஸ்ருதிகா இழுத்தது. ப்ளஸ் ஷில்பா ரஜத் சண்டையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரணும் வந்து கண் மதிக்காமல் இருந்தது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இப்போ என்னன்னா மூணு வைல்டு கார்டு உள்ளே இறக்குறாங்க. ஓகேங்களா, மூணு வைல்டு கார்டு. ஏன்னா டிஆர்பி பிக் பாஸ் ஹிந்திலையும் வந்து கொஞ்சம் லோ ஆகுது அப்படின்றதுக்காக அந்த ஸ்பைஸ் பண்ணுறதுக்கு இதை அனுப்புகிறாங்க. ஸோ இனிமேல் கேம் மாறுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஸ்ருதிகாக்கு இப்போ உங்களுக்கு கேம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ நான் சொல்கிறத வச்சுட்டு. ஓகேங்களா, ஸோ ஸ்ருதிகாவுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ். ஏன்னா ஷில்பாவும் இப்போ வந்து கரனுக்கு எதிராக திரும்பிட்டாங்க கொஞ்சம். அவினாஷ் விவியன் டீமும் வந்து ஸ்ருதிகா வெளுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கரண் கூட ஜோடி சேர்ந்து அடித்து நகர்த்துறது தான் ஸ்ருதிகாவுடைய மெயின் மோட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஷில்பா கூட கரண் வந்து போய் சேர்ந்துடக்கூடாது. அது வந்து ஸ்ருதிகா எப்படி விளாட்றாங்க அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். இதுதான் ஆட்டம் இனிமேல், இதுதான் ஆட்டம் இனிமேல் ஆட போகிறது தான் ஸ்ருதிகாவுடைய வெறி ஆட்டம் அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். பை.